சில நாட்களுக்கு முன்னாடி தான் நம்ம lokesh kanagaraj இயக்கத்தில் நம்ம super star rajinikanth நடிக்க போகிற thalaivar one seventy படத்தோட உண்மையான டைட்டில் வீடியோ எப்போ அப்படிங்கிற அந்த அப்டேட்டை கொடுத்துருந்தாங்க, வர ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதின்னு. இப்போ இந்த அப்டேட்டுக்கு கொடுத்த போஸ்டரில் பார்த்தீங்கன்னா rajini வந்து தொடர்ந்து கோல்டு செயின், கோல்டு வாட்சை வந்து தன் கையில் விலங்கா மாட்டியிருந்தார். இப்போ இதை பார்த்த நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த படம் வந்து lokesh மிக முக்கியமான ஒரு படம். அதுவும் எப்படின்னா அவருடைய விக்ரம், லியோ, அதுக்கு முன்னாடி கைதி அப்படிங்கிற எல்சியூக்குள்ளே தான் இந்த படம் வரப்போகுது. ஏன்னா நம்ம விக்ரம் படத்தில் நம்ம நடிப்பு நாயகன் சூர்யா ரோலக்ஸாக கடைசி பத்து நிமிஷம் வந்து மிரட்டி எடுத்துட்டாரு, உலுக்கி எடுத்துட்டாரு. இப்போ அவர் பேர் ரோலக்ஸு, அவர் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இருப்பார். இந்த படத்தில் rajini கட்டியிருக்கிறதும் rolex வாட்சின்னு தான் எல்லாரும் சொல்கிறாங்க. ஸோ ரோலக்ஸோட அப்பாவாக தான் rajini அவர்கள் நடிக்கிறாரு அப்படிங்கிற தகவல் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படிலாம் கிடையாது, lokesh kanagaraj படங்கள்லேயே இது வந்து மாறுபட்ட படம். ஏன்னா இந்த படம் வந்து ஒரு டைம் ட்ராவல் சப்ஜெக்ட்டு. ஸோ அதை சிம்பாலியாக குறிக்கிற மாதிரி தான் நம்ம lokesh kanagaraj அவர்கள் super star rajinikanthக்கு பார்த்தீங்கன்னா அந்த வாட்சாலேயே ஆன கைவிலங்கை வந்து செஞ்சிருக்காரு அப்படிலாம் சொன்னாங்க. ஆனால் இப்போது இது குறித்து lokesh kanagarajிடமே கேட்கும்போது அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதாவது ரசிகர்கள் எல்லாருமே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு யூகம் இருக்குது, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக சொல்கிறாங்க. ஆனால் இது முழுக்க முழுக்க என்னோட ஸ்டைலில் எடுக்க போகிற ஒரு படம் தான். இது வரைக்கும் rajini சாரை யாருமே அப்படி ஒரு கதாபாத்திரத்தில் பார்த்துருக்கவே மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு கதாபாத்திரத்தை தான் நான் நடிக்க வைக்க போகிறேன். கண்டிப்பாக நீங்கள் சொன்ன இந்த கதைகள் எதுவுமே என் படத்தில் இல்லை. நான் தொட்டிருக்கிறது வேறு ஒரு கதை, வேறு ஒரு கதைக்களம். ஸோ கண்டிப்பாக உங்களை இந்த படம் ரொம்பவே சுவாரஸ்யப்படுத்தும் அப்படிங்கிறத மட்டும் நான் உறுதியாக சொல்லுவேன் அப்படின்னு lokesh kanagaraj அவர்கள் வந்து ரொம்ப தெளிவாக அவருடைய ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காரு.